மோகத்தீ_அணையுமாடி அத்தியாயம் இருபத்தி ஒன்பது. கண்ணாடியின் முன்னின்று கண்ணீர் சிந்துபவளைத்தான் எழுந்ததுமே கண்டான் தேவகாந்தன். எதுக்கு இப்படி காலையிலே அழுதுகிட்டு இருக்கா? நம்ம தான் ஒண்ணுமே பண்ணலையே. அவ ஃபேமிலி மெம்பர்ஸ் வர்றதால சந்தோஷம் தானே படணும். ஃபீல் பண்றாளே, என்னவா இருக்கும்? தனக்குத்தானே கேட்டுக்கொண்டு, என்னாச்சு மேடம், காலங்காத்தாலே நல்ல தரிசனத்தை கொடுத்துருக்க? நக்கலாக கேட்டான். இவனால் தானே அவனையும் தன் நட்பினையும் இழக்க நேர்ந்தது. நினைக்கும் போதே கடுகாய் உள்ளம் பொரிய திரும்பி நெருப்பாய் கக்கினாள். நீங்க சந்தோஷமா குளு குளுன்னு தானே இருக்கீங்க. மத்தவங்க எப்படி போனா என்ன, தான் நல்லா இருந்தா போதும். இப்படியே இருந்து என்னத்தை சாதிக்க போறீங்களோ? உங்களை பார்க்கவே எனக்கு வெறுப்பா இருக்கு. உங்க கூட இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு நரக வேதனையா இருக்கும் என்று கத்தி எவளோ விலகிச் சென்று கபோர்டில் இருந்த உடையை எடுத்தாள். இடியட், காரணமே இல்லாம கத்தாது. நீ ஏன் ஏதாவது நினைச்சிட்டு ஃபீல் பண்ணா அதுக்கு நான் பொறுப்பா என்று அவனுமே எழுந்ததும் இப்படி ஒரு வார்த்தைகளை கேட்ட எரிச்சலில் கத்தினான். முகத்தை திருப்பிக் கொண்டு உடைமாற்றும் அறைக்குள் நுழைந்தவளோ புடவையை கலட்டி வீசி எறிந்து சுடிதாருக்கு மாறினாள். புடவை அணிந்து தன்னைத்தானே காணும் போதெல்லாம் துருபதனின் நினைவு வர பெண்ணவளால் என்னதான் செய்ய முடியும்? நேரம் சென்று அறையை விட்டு வெளியே வர குளியலறையிலிருந்து அவன் இருப்பது தெரிய மனமோ ஒரு முறையாவது துருவனிடம் மன்னிப்பு கேள், ஏற்றுக்கொள்கிறானா பார்க்கலாம் என்று அடம் பிடித்தது. தன் கைபேசியை கண்டவளோ அதனை எடுத்துக்கொண்டு பால்கனிக்கு சென்றாள். எதற்கும் ஒரு முறை அவன் வருகிறானா என பார்த்துவிட்டு துருபதனுக்கு அழைத்தாள். தன் மீது கொண்ட நட்புக்காவது ஒரு முறை எடுத்துவிட வேண்டுமென நினைத்து வேண்டிக் கொண்டே இருக்க முழு அழைப்பும் சென்றதை தவிர அவனோ எடுத்த பாடில்லை. மறுமுறையும் முயற்சி செய்து பார்க்க அதே பதில்தான். புரிந்துவிட்டது, வேணுமென்றே தவிர்க்கிறான் என்று. தான் செய்த செயலும் அவ்வாறு தானே. தன்னை நம்பித்தானே கடைசி நொடி கூட வந்து நின்றான். அதனை நினைக்க நினைக்க வேதனையில் மனமோ வலிக்க விழிகளிலிருந்து வரும் விழி கண்ணீரை துடைக்க கூட முடியாது போடப்பட்டிருந்த இருக்கையில் அமர்ந்து கரைந்தாள். இப்படி தனியா வந்து யாருக்கு கால் பண்ணி பார்க்கற என்ற வார்த்தை அவளின் செவியில் விழ சட்டென திரும்பவே இடுப்பில் கட்டிய டவலோடு நின்றிருந்தான் தேவகாந்தன். அவன் நின்ற கோலத்தை உணர்ந்த நொடியே திரும்பிக் கொண்டு முதுகை காட்டி எழுந்து நிற்க, உன்கிட்ட தானே கேட்கிறேன் என்ற கணீர் குரல் ஒலிக்க காலடி ஓசையும் அருகில் கேட்டது. கைபேசியை பற்றி கொண்டு அமைதியாக இருக்க, ஏதோ திருட்டுத்தனம் பண்ற மாதிரி இருக்கே. ஓஹோ, அந்த துருபதனுக்கு கால் பண்ணி பார்த்தியா? என்ன இருந்தாலும் அவனை மறக்க முடியல போல. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, நான் உன்னோட ஹஸ்பண்ட், நீ என்னோட ஒய்ஃப். நீ கழுத்துல போட்டிருக்கியே தாலி, அதுக்கு உண்மையா இரு சரியா என்று அதிகாரமாக கூறி சொல்லவே சுக்கு நூறாக தூக்கு கயிறாகத்தான் அதனை எண்ணினாள். மங்கை அவளுக்கு இதன் புனிதத்தன்மை தெரிந்தாலும் முழுமையாக ஏற்க முடியவில்லையே. ஆசைப்பட்டு தன்னிடம் வந்ததா என்ன இது? வாசல் கேட் திறக்க தங்களின் வீட்டுக்கார் உள்ளே நுழையவே அதனை கண்டவளோ வேகமாய் தன் விழிகளை துடைத்து கொண்டு உள்ளே நுழைந்தாள். எங்க வீட்டிலிருந்து வந்துட்டாங்க என்று வார்த்தைக்காக மட்டுமே அவனிடம் கூறியவள் அறையை விட்டு வெளியேறினாள். அடடா, வாங்க வாங்க, வாமா ஹரிதா என்று இன்முகமாக இவர்கள் அழைக்க, ஹே ஹரிதா வா என மகிழ்ச்சியோடு வந்த விமலா தன் தோழியின் கரங்களை பற்றி கொண்டு உள்ளே அழைத்து வந்தாள். மாடியிலிருந்து வேகமாய் இறங்கி வந்த ஆதுரி, மா அப்பா ஏக்கமோடு அழைத்து வந்த நின்ற நொடியே அவர்களை அணைத்து கொண்டு கண்ணீர் சிந்தினாள். என்னம்மா நீ எதுக்கு இப்ப அழுகிற? நீ வர முடியல என்ன, அதான் நாங்க வந்துட்டோம்ல ஆறுதலாய் கூறி கண்ணீரை துடைத்துவிட தங்கையும் அணைத்து கொண்டாள். பின் அனைவரும் அமர்ந்து பேச அங்கே வந்த வேலன் வணக்கம் என்று அனைவரையும் கண்டு கூறியவனின் பார்வை ஒரு நொடி ஹரிதாவின் மீது படிந்தது. அதனை அவளோ நிமிர்ந்து அவனை காணாமலே உணர்ந்து கொள்ள அனைவருக்குமே காஃபி கொண்டு வந்து கொடுக்க வாங்கி கொண்டனர். மாப்பிள்ளை எங்கம்மா? ரூம்ல தான் இருக்காரு. இன்னைக்கு லீவு தானே சம்மந்தி, வீட்டில தான் இருக்கான். போமா போய் தேவாவை கூட்டிட்டு வா என்று அமராவதி கூற சரி என கூறி எழுந்து சென்றாள் ஆதுரி. மாடி ஏறி தன்னறைக்குள் நுழைய ஏதோ மணப்பெண் போல் தன்னை அழைத்தால்தான் கீழே வருவன் என்ற தோரணையோடு தான் கிளம்பி கைபேசியை பார்த்தவாறு அமர்ந்திருந்தான். கீழே அவங்கள கூப்பிடுறாங்க என்கவே அவங்க கூப்பிட்டா நான் வரணுமா? எதா இருந்தாலும் அதை என்கிட்ட மட்டும் காட்டுங்க. தயவு செஞ்சு என்னை பெத்தவங்களை அவமானப்படுத்தாதீங்க. எனக்காக இதை ஒன்னாவது பண்ணுங்க என்று கரம் குவித்து கெஞ்சுதலாய் கேட்க, சரி நான் இப்போ கீழே வரணும்னா எதுக்காக சாரி ரிமூவ் பண்ணிட்டு சுடிதார் போட்ட? கண்ணாடி முன்னாடி நின்று உன்னை பார்த்து நீயே ஏன் அழுத? காரணம் சொல்லு என்று தான் நினைத்தது சரியா என்பதை அறிந்து கொள்ள கேட்டான். என்னால சொல்ல முடியாது. அப்போ என்னாலே வர முடியாது என்கவே காரணத்தை கூறினாள். அப்போ அவனை மறக்க பார்க்கிற இந்த முடிவை இவ்வளோ சீக்கிரம் உன்கிட்ட நான் எதிர்பார்க்கல. பரவாயில்லையே, சீக்கிரமே இந்த தேவகாந்தன் பொண்டாட்டிய மாறிடுவ போல. அவனுக்காக கண்ணீர் சிந்தியதை நினைத்த தேவகாந்தன் மனமோ தீயாய் எரிய எல்லலாக கேட்டான்.
ஆதுரி, ஆதுரி கீழே அழைக்க அவனோடு தான் சென்றாக வேண்டுமென்ற கட்டாயம். சரி வா போகலாம் என கூறி இருவரும் ஒன்றாக கீழே இறங்கி வர அருகருகே வைத்து கொண்ட பெற்றவர்கள் இருவருக்குமே மனம் நிறைந்த உணர்வு. அன்று போல் இன்று முகத்தை திருப்பிக் கொள்வானோ, பேசாமல் இருப்பானோ, வேலை இருக்கிறது என்று சென்று விடுவானோ, இப்படி ஒவ்வொரு யோசனையாக என்ன நடக்குமோ என்ற எண்ணம்தான் ஆதுரியின் மனதில் ஓடியது. வாங்க எல்லாரும் என வார்த்தைகள் தொடுத்து அழைத்தவன் சோஃபாவில் அமர, எப்படி இருக்கீங்க மாப்பிள்ள, வேலையெல்லாம் எப்படி போகுது? மரியாதையோடு திருக்குமரன் கேட்டார். ஆதுரியோ பயந்து கொண்டு அன்னையின் அருகில் அமர்ந்திருக்க, நல்லா இருக்கேன், நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆஃபீஸ் எல்லாம் நல்லா போகுதா? உங்க ஆஃபீஸ்ல இப்ப எந்த பிரச்சனையும் இல்லையே, எங்க சைடு இருந்து வர வேண்டியதெல்லாம் ஓகே தானே என்று அவனுமே தன்மையாக பேச வந்தவர்களுக்கு மனம் குளிர்ந்த உணர்வு. பெண் பார்க்க வந்தபோது சரி, திருமணம் நடைபெற்ற போதும் சரி, தலைக்கணம் கொண்ட ஒருவனாக இருந்தவன் இப்போது இனிமையாக பேசவே மகள் சந்தோஷமாக பார்த்து கொள்வதாக நினைத்தனர். ஆதுரிக்கு அவன் பேச்சு சுகமமாக செல்லவே நிம்மதியாக மூச்சினை விட்டாள். பின் அனைவரும் சேர்ந்து அமர்ந்து சிறிது நேரம் பேச ஹரிதா வேலன் இருவரும் அடிக்கடி மற்றவர்களுக்கு தெரியாது பார்த்து கொண்டனர். அதனை கவனிக்க வேண்டியவனும் சரியாக கவனித்து விட்டான். உங்களுக்கு வேலன் வர்றதுல பிரச்சனை இல்லையே? எங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, துணையாத்தான் இருக்காப்புல. சரி ரொம்ப நல்லது. அப்புறம் ஹரிதா, படிப்பெல்லாம் எப்படி போகுது என்று அவளின் புறம் திரும்பி கேட்க, நல்லா போகுது. ஃபைனல் இயர் ஃபைனல் செமஸ்டர் தானே உனக்கு? நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ் தானே என்று தங்கை ஹரிதா இருவரையும் ஒன்றாக வைத்து கேட்க ஆம் என்றனர். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதா பிளான்? அப்பாவோட ஆஃபீஸ்க்கு தான் போக போகிறேன். ஆமாம் மாப்பிள்ள, அடுத்த வாரத்திலிருந்து எக்ஸாம் லீவு, ஆஃபீஸ் வரேன்னு சொல்லியிருக்கா என்று திருக்குமரன் கூற அவனுக்கும் சரி தம்பிக்கும் சரி தேவையான பதில் கிடைத்து விட்டது. பெஸ்ட் ஆஃப் லக் என்று வாழ்த்த பின் அனைவரும் அமர்ந்து ஒன்றாக உணவு உண்டனர். தனக்கு வெளியே வேலை இருக்க மாலை வருகிறேன் என கூறி தேவகாந்தன் சென்றுவிட தங்களின் அறைக்கு பெற்றவர்களை அழைத்து வந்தாள் ஆதுரி. எப்படி இருக்க நீ? மாப்பிள்ளை ஒன்று நல்லா கவனிச்சுக்கிறாரா? மகளின் கரங்களை பற்றி கொண்டு உமா கேட்க தலையை மட்டும் ஆட்டினாள். என்னடி தலையாட்டுற? நான் உன் அம்மா, வாயை திறந்து பேசு. மாப்பிள்ளைய உனக்கு மனசார பிடிச்சிருக்கா? உங்களுக்குள்ள எல்லாமே நல்லா தானே போய்கிட்டு இருக்கு என்று எந்த அர்த்தத்தில் கேட்கிறேன் என்பதை மகளுக்கு புரிய வைக்க அவளுக்குமே புரிந்தது. இது வரைக்கும் எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் வரல. அப்பா, நீங்க துருபதன் கிட்ட பேசுனீங்களா? நான் காலையில கூட கால் பண்ணி பார்த்தேன், எடுக்க மாட்டிக்கான் என்க மகளின் பின்னந்தலையை தட்டினார் அன்னை.
இப்ப எதுக்கு அவனை நீ நினைக்கிற? இந்த விஷயம் மாப்பிள்ளைக்கு தெரிஞ்ச கோவப்பட போறாரு. ஒழுங்க பழச மறந்து கிடைச்ச வாழ்க்கையை வாழப்பார் என்று அறிவுரை வழங்க மகளை கண்ட தந்தையோ, இனி துருபதனோட பயணம் முடிஞ்சுது, அம்மா சொல்ற மாதிரி அதை பத்தி நீ நினைக்காத. அவன் அவனோட சொந்த ஊருக்கு போயிட்டு தான் கேள்விப்பட்டேன். உனக்கும் அவனுக்கும் நிச்சயம் முடிஞ்சது அப்படிங்கிற எண்ணத்தையே மறந்துரு. அப்படியே நினைவு வந்தாலும் ஃப்ரெண்டா மட்டும் நினைச்சுக்கோமா என்க அனைவரும் தனக்கு எதிராக இருப்பது போல்தான் உணர்ந்தாள். அவர்கள் கூறுவதும் நிதர்சனமே என்றாலும் ஏற்க முடியவில்லை. இணை பிரியா காதலர்கள் மாதிரி இருவருக்குள்ளும் அவ்வளவு நெருக்கம் இல்லைதான். இருந்தும் நிச்சயம் என்பது தாங்கள் இணைந்ததற்கு சமம்தானே. இனி இந்த நினைப்பை தான் மறக்க வேண்டுமா? காலம்தான் முடிவு செய்யும். இப்போதைக்கு இவர்களோடு தான் இருக்கும் நேரத்தை சந்தோஷமாக கழித்தாள். பார்க்கவே முடியாமல் போய்விடுமோ என்று நினைத்த பெற்றவர்களை ஒரே வாரத்தில் மீண்டும் பார்த்துவிட்டது மகிழ்ச்சி. ஹரிதாவும் விமலாவும் பேசிக்கொண்டே வீட்டினை சுற்றி பார்த்து கொண்டிருந்தனர். அவர்களின் வீட்டு முன்னே இருந்த தோட்டத்தில் போடப்பட்டிருந்த செடி வகைகளை பற்றி பேச அங்கே வந்தான் வேலன். வானா என்க, டிஸ்டர்ப் பண்ணிட்டோம் போல. நாங்க என்ன லவ்வர்ஸா இப்படி கேட்குற? ஆமா, என்னன்னா எதுவும் சொல்லணுமா? ம், மறந்து போயிட்டேன் பாரேன். உன்னோட மொபைல் ரொம்ப நேரமா ரிங் ஆகிக்கிட்டே இருக்கு என்க. அதன் பின்னே தான் அவளுக்கும் நினைவு வந்தது. நீங்க பேசுங்க, நான் வந்துடுறேன் என கூறி விமலா சென்றுவிட இருவரும் தனித்து நின்றனர். ஒரே இடத்தில் நின்று பேசினால் தவறாக நினைப்பார்கள் என்று ஹரிதா நடக்க உடன் வேலனும் சற்று இடைவெளி விட்டு நடந்தான். அன்று கடைசியாக இவள் தன் தோளில் ஆறுதல் தேடி சரிந்ததுதான். அதன் பின் இப்போதுதான் பேச வாய்ப்பே கிடைத்தது. நீ எடுத்திருக்கிற முடிவு நல்லதுதான் என்க. எந்த முடிவு? ஆபீஸ் வரேன்னு சொன்னேன்ல, அதான் என்றதும் லேசாக புன்னகை ஒன்றை வீசினாள். என்ன பேசுவதென்று இருவருக்கும் தெரியவில்லை. ஆனால் எதையாவது பேச வேண்டுமென உள்ளங்கள் இரண்டுமே துடித்தது. வேற வேற என்று இருவரும் ஒரே போல் கூற பின்னந்தலையில் கை வைத்த வேலன் வெக்கமோடு தரையை கண்டான். அவனின் செய்கை அவனுக்குமே புதிதாக இருக்க அடிக்கடி பார்த்து கிண்டலாக பேசுபவர்களிடம் ஏனோ இப்போது பேச வெட்கம். ஆண்களும் கூட வெட்கப்படுவார்கள் என்பதை அவனை கண்டே அறிந்து கொண்டாள் ஹரிதா. அன்னைக்கு நலங்கு ஃபங்க்ஷன்ல வச்சு நடந்துக்கிட்டது எல்லாம் என்னோட தப்பு தான் என்க. It's okay. உனக்கு பிடிச்சது என்ன? எந்த மாதிரி கேட்குறீங்க? பூ, கலர், பிளேஸ் என்று பேச அவளுமே கூற அவனும் கேட்கவென்று இருவரின் பேச்சும் சகஜமாக மாற ஆரம்பித்தது. உன்னோட மொபைல் நம்பர் கிடைக்குமா ஹரிதா? எதுக்கு? தப்பான நோக்கெல்லாம் இல்லை, சும்மாதான். விருப்பம் இருந்தா கொடுக்கலாம். இனி ஒரே ஆஃபீஸில் தான் இருப்போம், அடிக்கடி மீட் பண்ண போறோம், அதனால என்று இழுக்கவே வெளிவர தொடுத்த புன்னகையை அடக்கி கொண்டு நம்பரை கொடுத்தாள்.
அவனும் குறித்து கொள்ள சரியாக விமலா வந்துவிட அங்கிருந்து அப்படியே நழுவி விட்டான் வேலன். இதோ அதோ என்று சென்று மாலை நேரம் வந்துவிட தேவகாந்தனும் வீட்டுக்கு வர அவனிடம் சொல்லிக்கொண்டு கிளம்ப நினைத்தனர். மாப்பிள்ள, நேரம் கிடைச்சா ரெண்டு பேரும் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போங்க. எங்க அதுக்கு என்ன, கண்டிப்பா வரோம் அம்மா என்று இன்முகமாக கூறி தயாராக இருந்தவர்களை அனுப்பி வைத்தான். அவர்கள் சென்றதுமே தந்தையை ஒரு பார்வை பார்த்து, உங்களால தான் நான் இவ்வாறெல்லாம் நடந்து கொள்கிறேன் என்ற பார்வையாலே கூறி மாடி ஏறினான். இரவு நேரம் போல் தங்களின் அறைக்கு வழக்கம் போல் பாலோடு வந்த ஆதரி அதனை அவனிடம் கொடுத்தாள். நாளைக்கு கெஸ்ட் ஹவுஸ்ல தான் ஸ்டே பண்ணணும், ப்ரிப்பேர் ஆயிக்கோ. எங்க சரி, thanks மென்மையாய் கூறினாள். முதல் முறையாக தேவகாந்தனிடம் அவள் மென்மையாக மனம் உவர்ந்து எந்த எண்ணமும் இல்லாமல் பேசும் வார்த்தை என்றால் அது இதுவே. எப்போதும் மனதால் திட்டிக் கொண்டு எரிச்சல் பட்டோ அல்லது வருத்தம் கொண்டோ இருப்பவள் இன்று அவன் தன் வீட்டாரிடம் தன்மையாக நடந்து கொண்டதை நினைத்து மனம் இலகுவாக இருந்தாள். எதுக்கு thanks என்க காரணத்தை கூறியவள் படுக்கையில் சென்று படுத்துக்கொள்ள அவளின் செயல் அனைத்தையும் கண்டவனுக்கு பெண்ணவள் மனம் மென்மை என்பதை உணர்ந்தான். நன்றி.